இயேசு கிறிஸ்துவனுடைய பெரிய நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் இந்த புதையல் நிகழ்ச்சி நிமித்தமாக வாழ்த்தல் சொல்கிறேன். இன்றைய புதையல் மன்னிப்பு. நமது ஆண்டவராகிய தேவன் இந்த வேதாகமத்தில் அநேக புதையல்களை தந்திருக்கார். அதில் ஒன்று மன்னிப்பு. ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு மன்னிப்பு மிக மிக அவசியம். இந்த மன்னிப்பை பற்றி நிறைய பேசலாம், ஆனால் சமயம் எடுக்கிறதுனால குறிச்சுக்கிறமாக சொல்கிறேன். நமது ஆண்டவராகிய இயேசு அவருடைய மலை அவருடைய பிரசங்கத்தில் மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தேழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா மன்னிப்பை பற்றி ரொம்ப அருமையான ஒரு உபமானம் சொல்லியிருக்கார். அதை நீங்கள் எல்லாரும் கவனிக்கலாம். அது பெரிய பிரயோஜனம் உள்ளது. அது அனைவருக்கும் தெரியும். நீங்கள் அந்த வேதாகமத்தை எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் உள்ள பொருள் பொருள் புரியும். இந்த மன்னிப்பை பற்றி நம்ம ஆண்டவர் ஜ பரமண்டலங்கள் ஜெபத்திலேயே அழகாக சொல்லியிருக்கார். எங்களுக்கு ரோமாய் குற்றம் செய்தவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல என்று ம அந்த வசனத்தை ஜெபத்தில் சொல்லி கொடுத்துருக்கார். அதுபோல் மன்னிப்பு மனுஷனுக்கு அவசியம். இதில் ஒரு நிகழ்ச்சி புத்தகத்தில் நான் படித்தது, மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இந்தியருடைய சுதந்திரத்துக்காக வேண்டி போராடினாங்க. அதனால் அவரை சிறைச்சாலையில் அடைச்சிருந்தாங்க. சிறைச்சாலையில் அடைச்சிருக்கும் போது மட்ஸ் என்ற சிறை அதிகாரி ஒரு பெரிய கோபக்காரன். அவன் என்ன பண்ணுவான்னா, சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளெல்லாம் அடிப்பான், மிதிப்பான், உதைப்பான். அதே மாதிரி எல்லாரையும் அடிக்கிற மாதிரி காந்தியும் அடிப்பான். எல்லா கைதிகளும் முறுமுறுப்பாங்க, திட்டுவாங்க. ஆனால் மகாத்மா காந்தி கூட ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டார், அப்படியே கேட்டுக்கிடுவார். இப்படி இருக்கும்போது மகாத்மா காந்தியுடைய செயலை பார்த்து அவன் அவர்கிட்ட நண்பராயிட்டான். மகாத்மா காந்தி நேரம் போகிறதுக்காக வேண்டி ஜெய பைபிளில் சிறையில் படிக்கிறதுக்காக வேண்டி புத்தகங்கள் கேட்டார். அவன் என்ன பண்ணான், பல புத்தகங்கள் கொடுக்கும்போது புதிய ஏற்பாடையும் அவர் கொடுத்தான். அவர் புதிய ஏற்பாடை வாசித்து பார்த்து மத்திய இப்போ ம அஞ்சாம் அதிகாரத்தில் மலைப்பிரசங்கத்தில் சொல்லும்போது நம்ம ஆண்டவராக சொல்ல ஒரு கன்னத்தில் அடித்தா மறுகணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் சிலுவையில் சொன்ன அவரை கா ஆணி அடித்த அவருக்கு பேரில் இப்போ என்னெல்லாம் தப்பு பண்ணால் அத்தனை பேரும் மன்னிக்க முடியும்னு சொன்னார். இதை கேட்ட உடனே அவரும் நாமளும் மன்னிக்கணுங்கிற அதுக்கு வந்துட்டார். அப்போ அவர்கிட்ட சொன்னார், நீ தந்த புஸ்தகத்திலேருந்து தான் நான் அதை படிச்சுக்கிட்டேன், அதனால் நீ செய்த எல்லாத்தையும் நான் என்ன செய்தேன், மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்படி இருக்கும்போது கடைசி அவன் சொன்னான், உமக்கு ஒரு நல்ல செய்தி, உமக்கு விடுதலை பண்ணுகிறோம், உமக்கு விடுதலைன்னா. அப்போ அவர் சொன்னார், உனக்கு நான் ஒரு அன்பளிப்பு ஆயத்தமாக வச்சுருக்கேன், அதை வாங்கிக்க அப்படின்னு சொன்னார். என்னன்னு கேட்டால், ரெண்டு பூட்ஸு நான் தச்சு வச்சுருக்கேன், இதை நீ வாங்கிக்கன்னு சொன்னார். அந்த பூட்ஸை எடுத்து அவன் காலில் போட்டு பார்த்தான். கரெக்டாக சரியாக சேர்ந்துருந்தது. அவன் ஆச்சரியப்பட்டான், எப்படி என் காலுக்கு இவ்வளோ அழகாக பொருத்தமாக நீ தைச்சேருன்னு கேட்டான். அவன் சொன்னான், அவர் மகாத்மா காந்தி சொன்னார், நீ ஒரு நாள் என்னை மிதிக்கும் போது என் மார்பில் அடைந்த துணியில் இந்த அவனுடைய பாதம் படிஞ்சிருந்து அதே அளவுக்கு தைத்தேன், இன்றைக்கி உனக்கு பொருத்தமாக இருக்குன்னு சொன்னார். இதை கேட்ட உடனே அவன் அசந்துட்டான், அப்படியே சரணாகதி ஆகிட்டான். எனக்கு நான் காலை கொண்டு மிதித்த எனக்கு நீர் காலணி தந்திருந்தா உம்ம மேலே ஒரு மனிதனே பெரிய நீர் மனிதன் அல்ல, நீ தெய்வ பிறவினே அவரை கும்பிட்டான். அப்படின்னா ஒரு மனிதனே மன்னித்ததுனால அவ்வளோ லாபப்பட்டா, நாமும் ஒருவருக்கொரு மன்னித்தால் கடவுளுடைய ராஜ்யத்துக்கு போகலாம், அவருடைய மகிமையை காணலாம். இதை நீங்கள் கேட்குறது மட்டும் இல்லை, இதை இப்படி நடந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, மன்னிப்பு என்ற புதையலை பற்றி நாங்கள் பார்த்தோம். இந்த புதையல் எங்களுடைய வேதாகமத்தில் இருக்கிற கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த மன்னிப்பாகிய புதையலை எங்கள் கையில் எடுத்து நாங்கள் அதை உபயோகித்து நாங்களும் உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக நீர் சொன்னபடி நடந்து உம்முடைய பரலோகத்துக்கு வர, உம்முடைய ஜீவத்தில் பேர் எழுதப்பட நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய ராஜ்யத்தில் வர நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.